திருச்சிற்றம்பலம். சிவ ஜோதி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். அண்ணாமலை என்றால் அணுக முடியாத மலை என்று அர்த்தம். அண்ணுதல் என்றால் நெருங்குதல். அண்ணாமலை என்றால் யாராலும் நெருங்க முடியாத மலை, யாராலும் அணுக முடியாத மலை என்று பொருள் கொள்ளப்படும். அப்படி என்றால் யாரால் அந்த அண்ணாமலையை அணுக முடியும், நெருங்க முடியும் என்ற ஒரு வினா வருகிறது. யார் ஒருவருக்கு நான் எனது என்ற செருக்கு அறுபடுகிறதோ அவர்களால் எளிதில் அணுகக்கூடிய மலை அண்ணாமலை. நான் எனது என்ற செருக்கு அற்றவர்கள் யாராக இருக்க முடியும் என்றால் ஞானிகளாகத்தான் இருக்க முடியும். அதனால்தான் ஞான தபோதனரை வா என்று அழைக்கும் மலை அண்ணாமலை என்ற ஒரு பழமொழி அந்த திருத்தலத்திற்கு உண்டு. அப்ப நான் எனது என்ற செருக்கு அற்று போகின்ற பொழுது அவன் துறவியாகத்தான் இருக்க முடியும். துறவற தர்மத்தை அவன் மேற்கொண்டிருக்க முடியும். துறவரம் என்றால் அறத்தையும் துறந்தவன்தான் துறவி. துறவிக்கு அறம் செய்ய வேண்டிய அவசியமில்லை. காரணம், அவன் மேற்கொண்டிருக்கக்கூடிய தர்மம் துற அறம். அறத்தையும் துறந்து நிற்கிறான். அதனால் அவன் நான் எனது என்ற செருக்கு அற்றவனாக இருப்பான். அதனால் அந்த ஞானியை இந்த மலை தன்வசப்படுத்தி இழுத்துக் கொள்கிறது. ஆனால் இந்த இறைவனுடைய திருவடி இருக்கிறதல்லவா, அந்த திருவடி எல்லா உயிர்களும் சென்று அடைவதற்கு தகுதி உடையது. எல்லா உயிர்களுக்கும் உரிமை உடையது இறைவனுடைய திருவடி. ஆகவே நான் எனது என்ற செருக்கு அற்றவன்தான் அந்த திருவடியை அடைய முடியுமா என்றால் கிடையாது. எல்லோருக்கும் உரிமை உடையது அந்த திருவடி. அந்த வகையிலே துறவற தர்மத்தை மேற்கொண்டு நாம் நம்முடைய முயற்சியினால் நான் எனது என்ற செருக்கை அறுத்து அவனை சென்று அடைய முடியும். மற்றொரு மார்க்கம் இருக்கிறது. அந்த மற்றொரு மார்க்கத்திலே அந்த இறைவன் நம்மை நாடி வருகிறான். அதுதான் இல்லறம். இல் அறம். அறம் என்றால் தர்மம், இல் என்றால் இல்லம். தர்மம் குடிகொண்டிருக்கக்கூடிய வீடு, அறம் குடிகொண்டிருக்கக்கூடிய இல்லம் இல்லறம் என்று பொருள்.
இல்லறத்தில் இருக்கக்கூடியவன் தான் அறம் செய்ய முடியும். துறவரத்தில் இருக்கக்கூடியவன் அறத்தையும் துறந்து நிற்க வேண்டும். ஆனால் இன்று உலகம் அப்படியே மாறி இருக்கிறது. இல்லறத்தில் இருக்கக்கூடியவன் தர்மம் செய்ய முன்வர மாட்டிக்கிறான். ஆனால் துறவர தர்மத்தை மேற்கொண்டவன் தர்மங்களை செய்து கொண்டிருக்கிறான். உலகம் இப்படி மாறுதலுக்கு உட்பட்டதாக இருக்கிறது. ஆகவே அறத்தை நாம் இல்லறத்தில் இருந்து கொண்டுதான் செய்ய வேண்டும் என்பதுதான் விதி. அதனால்தான் திருவள்ளுவ தேவநாயனார் குறிப்பிடுகின்ற பொழுது அறனெனப்பட்டதே இல்வாழ்க்கை என்று குறிப்பிடுகிறார். ஆகவே அறங்களிலே மிகவும் மேலானது இல்லறம். அதனால் அந்த இல்லற தர்மத்தை இறைவனை கடைபிடித்து நமக்கு காட்டுகிறான். இல்லறம் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அவன் நடந்து காட்டுகிறான். அப்பொழுதுதான் உயிர்களுக்கு புரியும். அதனால் இறைவன் சிவபெருமான் பார்வதியை மணந்து விநாயகர் முருகன் என்ற இரண்டு குழந்தைகளை பெற்றுக்கொண்டு உலகம் உய்யும் பொருட்டு அந்த இல்லற தர்மத்தை கடைபிடித்து அதை மற்றவர்களுக்கும் போதிக்கிறான். அந்த தர்மத்தில் இல்லற தர்மத்தில் இருந்து கொண்டு அறங்களை செய் என்று போதிக்கிறான். நன்றாக நால்வருக்கும் நான்மறையின் உட்பொருளை அன்று ஆளின் கீழ் இருந்து அறமுறைத்தான் காணேடி என்பது மணிவாசக பெருந்தகையுடைய கூற்று. ஆகவே அறங்களில் உயர்ந்தது இல்லறம். அந்த இல்லறத்தை இறைவனை கடைபிடித்து வாழ்ந்து காட்டுகிறான். அது மட்டுமல்லாமல் அதை மற்றவர்களுக்கும் போதிக்கிறான். ஆகவே உயிர்களாகிய நாம் இறைவனை அடைய மிக எளிய மார்க்கம் இல்லற மார்க்கம். இப்பொழுது ஒரு வினா வருகிறது, இந்த இல்லற மார்க்கத்தில் இருந்து கொண்டு நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு வினா வருகிறது. அதற்கு நாம் இறைவனாகிய இந்த சிவபெருமானுடைய இயல்பு என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்பது மணிவாசக பெருந்தகையுடைய கூற்று. தென் என்றால் ஞானம். இந்த ஞான நாட்டிற்கு அவன் சிவபெருமானாக விளங்குகிறான். அந்த சிவபெருமான் கடைபிடிக்கக்கூடிய மார்க்கம் இல்லறம். அவனுடைய இயல்பு, அந்த இல்லற தர்மத்தில் அவன் கடைபிடிக்கக்கூடிய இயல்பு என்ன என்றால், அவன் பேரறிவு உடையவன். ஆனால் அவன் என்ன நினைக்கிறான்? தன்னை போலவே அனைத்து உயிர்களும் பேரறிவு உடையதாக இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறான். தன்னை போலவே அனைத்து உயிர்களும் பேரறிவு உடையதாக இருக்க வேண்டும். இது எவ்வளவு பரந்த மனப்பான்மை.
அது மட்டுமல்லாமல் அவன் வரம்பில்லாத இன்பமுடையவன், என்றும் இன்பமுடையவன். அவன் என்ன நினைக்கிறான்? தன்னைப் போலவே அனைத்து உயிர்களும் இன்பமாக வாழ வேண்டும் என்றும் நினைக்கிறான். ஆகவே தன்னைப் போல அனைத்து உயிர்களும் பேரறிவுடையதாக இருக்க வேண்டும், தன்னைப் போல எல்லா உயிர்களும் இன்பமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது சிவபெருமானுடைய இயல்பு. இதை திருமூல தேவநாயனார் தன்னுடைய திருமந்திரத்தில் வைத்து சொல்லுகிறார். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று சொல்லுகிறார். ஆகவே நாம் இல்லற தர்மத்தில் இருந்து கொண்டு தர்மத்தை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நாம் அவனை வழிபாடு செய்கிறோம் என்பதற்கான அர்த்தம். ஆனால் நாம் இன்பமாக வாழ வேண்டும் என்று எண்ணுகிறோமே வழிய அந்த இன்பம் மற்றவர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று நாம் எண்ணுகிறோமா என்றால் இல்லை என்பதுதான் பதில். மனிதன் அப்படி எண்ணுவதே கிடையாது. தான் இன்பமாக இருக்க வேண்டும், தான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், அடுத்தவர்கள் எப்படி போனால் எனக்கென்ன என்பது வாழ்வது மனிதனுடைய இயல்பே கிடையாது. அப்படி வாழ்ந்தால் அவன் என்றும் இறைவனை அடையவே முடியாது. ஆனால் இந்த மனித பிறவி ஒன்றுதான் இறைவனை அடைவதற்கு மிகவும் ஏதுவான பிறவி. ஆனால் அந்த இயல்புக்கு மாறி அவன் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறான். இது மிகவும் வேதனைக்குரிய செய்தி. நாம் சிவனைப் போல எண்ணுகிறோமா? ஏனென்றால் சிவனை நாம் வழிபாடு செய்கிறோம் என்றால் அவனைப் போல நாம் எண்ண வேண்டும். நாம் கல்வியால் உயர்ந்திருக்கிறோம் என்றால் மற்றவரையும் கல்வியால் உயர்த்தி அழகு பார்க்க வேண்டும். ஆடை இல்லாதவனுக்கு ஆடை வழங்க வேண்டும், உணவு இல்லாதவனுக்கு உணவு வழங்க வேண்டும். மருத்துவ உதவி ஒருவனுக்கு தேவைப்படுகிறது என்றால் அவனுக்கு மருத்துவ உதவி செய்து அந்த நோயிலிருந்து அவனை விடுவிக்க வேண்டும். இப்படி நாம் பிறருக்காக வாழுகின்ற பொழுது நம்மை இறைவன் நேசிப்பான். நாம் இறைவனை நேசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இறைவன் நம்மை நேசித்து யாராலும் அணுக முடியாத அந்த அண்ணாமலை நம்மை நாடி வந்து நம்முடைய நான் எனது என்ற செருக்கை அறுத்து அவனுடைய திருவடியை நல்கி நம்முடைய நான் எனது என்ற செருக்கை அறுத்து நம்மை அவனுடைய திருவடியிலே இரண்டர கலக்கும்படி செய்து கொள்வான். அதற்கு நாம் கடைபிடிக்க வேண்டியது தர்மம், இல்லறம். அந்த இல்லறத்தில் இருந்து கொண்டு இல் தர்மத்தை கடைபிடிக்க வேண்டும், அறத்தை செய்ய வேண்டும். அறத்தை செய்யவில்லை என்றால் இறைவனை சென்று அடையவே முடியாது. ஆலயம் என்றால் இறைவன் குடிகொண்டிருக்கக்கூடிய இடம்.
இந்த உலகத்திலே இரண்டு ஆலயங்கள் இருக்கிறது. ஒன்று படமாட கோயில், மற்றொன்று நடமாடும் கோயில். இந்த உயிர்கள் குடிகொண்டிருக்கக்கூடிய இந்த உடம்பிற்கும் ஆலயம் என்றுதான் பெயர். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் என்பது திருமந்திரம். ஆகவே படமாட கோயில் என்று சொல்லப்படக்கூடிய இறைவனுடைய சிலாரூபம் இருக்கக்கூடிய கோயிலுக்கு ஒன்றை நீ கொடுத்தால் அது நடமாடும் கோயிலாகிய உயிர்களை வந்து சேராது. ஆனால் நடமாடும் கோயிலாக இருக்கக்கூடிய இந்த உயிர்கள் குடிகொண்டிருக்கக்கூடிய ஆலயத்திற்கு நீ ஒன்றை கொடுத்தால் அது சிவபெருமானை சென்று சேரும் என்பது திருமூல தேவநாயனாருடைய அருள்கூற்றாக அமைந்திருக்கிறது. எவ்வளவு பரந்த மனப்பான்மையோடு அந்த நூலை செய்திருக்கிறார். தர்மங்கள் செய்து வாழ வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். இதே கருத்தை சிவஞான சித்தியார் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஞான நூலிலே அருள்நந்தி சிவாச்சாரியார் அவர்கள் குறிப்பிடுகிறார். காரணம், சித்திக்கு மேல் நூலில்லை, சிவத்திற்கு மேல் தெய்வமில்லை என்பது நம்முடைய முன்னோர்கள் கண்ட உண்மை. அந்த மிக உயர்ந்த நூலாகிய சிவஞான சித்தியார் இருநூற்றி எழுபத்தி எட்டாவது பாடலிலே சுவாமி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், சிவஞான செயல் உடையோர் கையில் தானம் திளமளவே செய்திடினும். தர்மம் செய்யணும்பா, உயிர்களுக்கு தர்மத்தை செய்யி, ஆனால் அந்த தர்மம் திளமளவு செய்தால் கூட போதுமடா என்று குறிப்பிடுகிறார். திளமளவே செய்திடினும், திலம் என்றால் எள் என்று அர்த்தம். திலமளவே செய்திடனும் அந்த தர்மம் என்ன செய்யும் என்றால், உன்னை பவமாய கடலில் அழுந்தாவகை எடுத்து, பவம் என்றால் பிறவி, பிறவிக்கு வரவேண்டிய அவசியமில்லை என்று குறிப்பிடுகிறார். அழுந்தாவகை எடுத்து பரபோகம் தீர்ப்பித்து மேலான இன்பத்தை நல்கி பாசத்தை அறுக்க தவம் ஆறும் பிறப்பு ஒன்றில் சாரப்பண்ணி, எல்லா வகையான தவங்களையும் ஒரே பிறப்பில் உன்னை செய்ய வைத்து சரியை கிரியா யோகம் தன்னிலும் சாராமை நேரடியாக ஞானத்தை நல்கி நாதன் அடிக்கமலங்கள் நணுகுவிக்கும் தானே. நீ செய்த அந்த தர்மம் என்ன செய்யும் என்றால், உன்னை சரியை கிரியை யோகம் என்ற முறையான படிகளில் செலுத்தாமல் நீ செய்த அந்த தர்மம் உனக்கு நேரடியாக ஞானத்தை நல்கும் என்று சொல்லுகிறார். நேரடியாக ஞானத்தை நல்கும். சரியை கிரியை யோகம் ஞானம் என்ற படிநிலையில் வந்துதான் இறைவனை அடைய வேண்டும் என்பது சைவ சித்தாந்தத்தினுடைய கூற்று. இருந்தாலும் தர்மம் செய்தால் இந்த சரியை கிரியை யோகம் என்ற படிநிலையில் வாராமல் நேரடியாக அந்த தர்மமே உனக்கு நேரடியாக ஞானத்தை வழங்கும் என்று இந்த பாடலிலே தெளிவாக பதிவு செய்கிறார். ஆகவே தர்மம் செய்தால் சரியை கிரியை யோகம் போன்ற படிநிலைகளில் சென்று ஞானத்தை பெற வேண்டிய அவசியமில்லை, நேரடியாக ஞானத்தை பெற முடியும் என்று சிவஞான சித்தியாரில் அருள்நந்தி சிவாச்சாரியார் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். மேலும் தர்மம் என்றால் பிறரின் குறிப்பறிந்து அவர் கேட்காமலேயே நாம் கொடுப்பது மிக மிக உயர்ந்த தர்மமாகும். அது மட்டுமல்லாமல் அந்த தர்மம் அவரின் தேவையை முழுமையாக பூர்த்தி செய்ய வேண்டும். கல்வியாக இருந்தாலும் சரி, மருத்துவ உதவியாக இருந்தாலும் சரி, அல்லது மற்ற வேறு எதுவாக இருந்தாலும் சரி, நாம் கொடுக்கக்கூடிய தர்மம் அவரை முழுமையாக திருப்திப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் அந்த தர்மம் மிக மேலான பலனை தரும். ஆனால் ஒருவன் ஒரு பொருளை கேட்கின்ற பொழுது தன்மானத்தை இழந்து விடுகிறான். தன்மானத்தை இழந்து கேட்பவனுக்கும் ஒருவன் இல்லை என்று சொல்லுகிறான் என்றால் அவனுக்கு சத்தியமாக கடவுளுடைய அருள் கிடைக்க மாட்டாது என்பது நம்முடைய முன்னோர்கள் கண்ட உண்மை. வள்ளல் பெருமான் எனக்கு இறைவனுடைய அருள் கிடைக்கவில்லையே, இதற்கு என்ன காரணம் என்று சிந்தித்து மனுமுறை கண்ட வாசகம் என்ற ஒரு நூலை எழுதுகிறார். அதில் ஏராளமான குற்றங்களை பட்டியலிடுகிறார். அந்த குற்றங்களில் ஒன்றை குறிப்பிடுகிறார், இறப்போருக்கு பிச்சை இல்லை என்றேனோ என்று குறிப்பிடுகிறார். ஆகவே யாசிப்பவனுக்கு தன்மானத்தை விடுத்து யாசிப்பவனுக்கு உன்னால் முடிந்ததை நீ கொடுத்து விடு, இல்லை என்றால் அது குற்றமாக மாறிவிடும் என்பது வள்ளல் பெருமான் கண்ட உண்மை. ஏனென்றால் இந்த அண்ட சராசரங்களை எல்லாம் இறைவன் தாங்குகின்றான். இறைவனை அவன் அருளி செய்த தர்மமே தாங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த தர்மம் அழிந்து அதர்மம் தலைதூக்குகின்ற பொழுது அந்த தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய கடமை இறைவனை சார்ந்தது, இறைவனை சார்ந்தது. ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? இந்த செல்வத்தை நாம் அளவுக்கு மீறியாக சேகரித்து கொண்டே இருக்கிறோம். காரணம், இறுதி காலத்தில் இந்த செல்வம் நம்மை காப்பாற்றும் என்று எண்ணி. ஆனால் இந்த செல்வத்தை அளவுக்கு மீறி நாம் சேகரித்து கொண்டே இருந்தாலும் இந்த செல்வத்தை நாமும் அனுபவிக்க மாட்டேங்கிறோம், மற்றவர்களுக்கு கொடுத்து தர்மமும் செய்ய மாட்டேங்கிறோம்.
அதற்கு காரணமும் சொல்லுகிறோம், தனக்கு மிஞ்சியதுதான் தர்மம் என்று சொல்லுகிறோம். உண்மையில் அது உண்மையான அர்த்தமா என்றால் கிடையவே கிடையாது. நமக்கு மிஞ்சி இருப்பது தானமும் தர்மமும் மட்டும்தான். நாம் எவ்வளவு சம்பாதித்தாலும் நீ அந்த பொருளை நம்முடைய குழந்தைகள் எடுத்துக்கொள்ளும். நாம் வீடு சம்பாதித்து வீடு கட்டுகிறோம் என்றால் நம்முடைய வீட்டை குழந்தை எடுத்துக்கொள்ளும். நாம் வாங்கிய மகிழ் ஊர்ந்து என்று சொல்லப்படக்கூடிய கார் மற்றும் எதுவாக இருந்தாலும் மற்றவர்களுக்கு போய் சேர்ந்துவிடும். ஆனால் நமக்கு மிஞ்சி வருவது எது? உனக்கு மிஞ்சியது எது? தனக்கு மிஞ்சியது எது? எனக்கு மிஞ்சியது எது என்றால் உனக்கு மிஞ்சியது தானமும் தர்மமும் தான் என்பது பழமொழி. இந்த உடம்பை விட்டு இந்த ஆன்மா பிரிந்து செல்லுகின்ற பொழுது இந்த ஆன்மாவிற்கு துணையாக வருவது எது? இந்த ஆன்மாவுக்கு மிஞ்சியது எது? எல்லா பொருட்களையும் குழந்தைகள் எடுத்துக்கொண்டார்கள், மனைவிமார்கள் எடுத்துக்கொண்டார்கள், உற்றார் உறவினர்கள் எடுத்துக்கொண்டார்கள். ஆனால் இந்த ஆன்மாவுக்கு மிஞ்சி வருவது எது என்றால் இந்த ஆன்மா செய்த தானமும் தர்மமும் மட்டுமே. தனக்கு மிஞ்சியது தானமும் தர்மமும் மட்டுமே. இதுதான் உண்மையான அந்த பழமொழியுடைய அர்த்தம். ஆனால் இதை புரிந்து கொள்ளாமல் நாம் அளவுக்கு மீறி செல்வத்தை சேகரித்து கொண்டே செல்கிறோம். காரணம், அந்த செல்வம் நம்மை இறுதி காலத்தில் காப்பாற்றும் என்று எண்ணி. நீ எவ்வளவு வேண்டுமானாலும் சம்பாதித்துக் கொள்ளலாம். சம்பாதித்த பணத்திலே நான்கில் ஒரு பங்கை தர்மம் செய்ய வேண்டும், ஒரு பங்கை சேகரித்து வைக்க வேண்டும், மற்ற இரண்டு பங்கை செலவு செய்ய வேண்டும். ஆகவே ஒரு பங்கு கட்டாயம் தர்மத்திற்கு ஒதுக்கப்பட வேண்டும். அப்படி ஒதுக்கப்பட்டால்தான் நீ மீண்டும் மீண்டும் செல்வத்தை சேகரித்துக் கொள்ள முடியும். மீண்டும் மீண்டும் செல்வத்தை சேகரித்துக் கொள்ள முடியும். இறைக்கக்கூடிய கிணறுதான் ஊறும். அதே போல கொடுக்கின்ற கையை நோக்கி தான் இறைவன் கொடுப்பான். ஒருவன் விதி பிரகாரம் ஒருவனுக்கு பத்தாயிரம் ரூபாய் இருக்க வேண்டும் என்பது விதியாக இருந்தால் அவன் சரியாக புரிந்து கொள்ளாதவன் என்ன செய்வான்? அதை வங்கியிலே டெபாசிட் செய்து வைப்பான். அவனுக்கு காலத்திற்கும் பத்தாயிரம் ரூபாய் இருக்கும். ஆனால் இதை நன்றாக புரிந்தவன், தனக்கு மிஞ்சி வருவது தானமும் தர்மமும் தான் என்பதை நன்றாக புரிந்தவன் என்ன செய்வான்? அந்த பத்தாயிரம் ரூபாவை தர்மம் செய்து விடுவான். தானும் செலவு செய்து கொள்வான், பிறருக்கும் கொடுத்து உதவி செய்வான். ஆகவே அடுத்த நாள் காலை அவனுடைய விதி பிரகாரம் அவனுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஏதேனும் ஒரு ரூபத்திலே வந்து சேரும்.
அன்று இரவுக்குள்ள அந்த பத்தாயிரத்தை தானும் அனுபவித்துக் கொண்டு பிறருக்கும் கொடுத்து உதவி செய்து விடுவான். அடுத்த நாள் காலை அவனுடைய விதி பிரகாரம் அவனுக்கு பத்தாயிரம் ரூபாய் வந்துவிடும் வந்துவிடும். ஆகவே இதை நன்றாக புரிந்து கொண்டவன் தர்மத்தை செய்து செய்து பல ஆயிரக்கணக்கான பத்தாயிரம் ரூபாய்க்கு அதிபதியாகி பல லட்சங்களுக்கு அதிபதியாகி பல கோடிகளுக்கு அதிபதியாகி விடுவான். இதை நன்றாக புரிந்து கொள்ளாதவன் அந்த பத்தாயிரம் ரூபாய் தான் நமக்கு விதியாகவே அதை டெபாசிட் செய்து கொண்டு கடைசி காலம் வரையும் அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு மட்டுமே அவன் அதிபதியாக இருப்பான். நன்றாக புரிந்து கொண்டவன் பல லட்ச கோடிகளுக்கு அதிபதியாகி இருப்பான். இதுதான் கொடுக்கின்ற கையை நோக்கி இறைவன் கொடுக்கிறான் என்பதனுடைய உள்ளார்ந்த அர்த்தம். ஆகவே அறம், பொருள், இன்பம், வீடு என்பது நால்வகை பயன். இந்த நால்வகை பயனையும் ஒரே பாட்டிலே ஔவையார் சொல்ல வந்தார்கள். அறத்தை சொல்லுகின்ற பொழுது ஈதல் அறம் என்று சொல்லி முடித்து விட்டார்கள். அறம் என்றாலே கொடுப்பதுதான் அப்பா என்று சொல்லுகிறார்கள். பொருள் என்றால் தீவனை இட்டு ஈட்டல் பொருள். காதலித்து கருத்து ஒருமித்து வாழ்வதே இன்பம். பரனை நினைந்து இம்மூன்றும் விட்டதே பேரின்ப வீடு என்று குறிப்பிடுகிறார்கள். ஆகவே துறவற தர்மத்தை மேற்கொண்டவர்களுக்கு இந்த அறம், பொருள், இன்பம் தேவையில்லை. ஆனால் இல்லற தர்மத்தை மேற்கொண்டவர்களுக்கு அறம், பொருள், இன்பம் மூன்றோடு சேர்ந்து வீடும் உண்டு. அதனால்தான் இந்த உயிருக்கு சிறந்த ஊதியம். ஏனென்றால் பிறந்த நாள் தொடங்கி இறக்கின்ற வரையும் இந்த உடம்பை இந்த உயிர்தான் தாங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த உயிருக்கு உன்னால் சிறந்த ஊதியம், இந்த உடம்பை சுமக்கக்கூடிய இந்த உயிருக்கு உன்னால் ஊதியம் கொடுக்க முடியும் என்றால் ஈதல் என்ற பண்பை நீ வளர்த்துக்கொள் என்று ஔவையாரும் குறிப்பிடுகிறார்கள். இதை வள்ளுவ பெருமானும் குறிப்பிடுகிறார். ஈதல் இசைப்பட வாழ்தல் அது அல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு. தர்மத்தை தவிர இந்த உயிர்களுக்கு சிறந்த ஊதியத்தை யாராலும் கொடுக்க முடியாது என்று திருவள்ளுவ தேவநாயனாரும் குறிப்பிடுகிறார். சிவஞான சித்தியாரும் குறிப்பிடுகிறது. திருமூல தேவநாயனாரும் குறிப்பிடுகிறார்கள். அதையே இறைவனும் சொல்லிக்கொண்டே இருக்கிறான், அந்த தர்மத்தை அவன் செய்து கொண்டே இருக்கிறான் என்றால் இந்த தர்மம் எவ்வளவு வலிமை உடையது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கொடுப்பது என்பது எவ்வளவு உயர்ந்த தர்மம். காரணம், நாம் நம்முடைய எந்த விதமான முயற்சியும் செய்ய வேண்டிய அவசியமில்லை நாம் இறைவனை சென்றடைய.
நாம் இறைவனை சென்று அடைய வேண்டும் என்றால் நான் எனது என்ற செருக்கு அறுபட வேண்டும், நம்முடைய சொந்த முயற்சியினால் சென்று அடைகின்ற பொழுது. ஆனால் அவன் நம்மை நாடி வந்து அவனுடைய திருவடியை நமக்கு நல்குகின்ற பொழுது நாம் எந்த விதமான முயற்சியும் செய்ய வேண்டிய அவசியமில்லை. அவன் அருளி செய்த தர்மத்தை, அறத்தை கடைபிடித்தாலே போதும். ஈதல் என்ற ஒரு பண்பை வளர்த்து கொண்டாலே போதும். அவன் நம்மை நாடி வந்து அவனுடைய திருவடியை நமக்கு நல்கி நம்முடைய நான் எனது என்ற செருக்கை அறுத்து எறிந்து நம்மை அவன் தன்னுடைய திருவடியிலே சேர்த்து கொள்கிறான் என்றால் இந்த தர்மம் என்ற அறம் எவ்வளவு உயர்வானது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த தர்மம் ஒன்றே இந்த உயிர்களுக்கு ஊதியமாக அமையும். அதனால்தான் ஈதல் இசைப்பட வாழ்தல் அது அல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு என்று திருவள்ளுவ தேவநாயனார் குறிப்பிட்டார். ஆனால் அந்த உயர்ந்த தர்மத்தை, பொருளை சம்பாரியுங்கள், சம்பாதித்ததை தர்மம் செய்யுங்கள், இந்த உயிருக்கு ஊதியத்தை கொடுத்து விட்டு செல்லுங்கள். அதை திருமூலர், சிவஞான சித்தியாரர், அருள்நந்தி சிவாச்சாரியார், வள்ளல் பெருமான், திருவள்ளுவர், ஔவையார் உள்ளிட்ட அனைத்து ஞானிகளும் இதையே வலியுறுத்துகிறார்கள். இப்படி வாழ்ந்தவர்கள்தான் நாயன்மார்கள். தன்னிடத்தில் வந்து யார் எதை யாசித்து கேட்டாலும் இல்லை என்று சொன்னார்கள், இல்லை என்று சொன்னார்கள். ஒருவர் வந்து பிள்ளைக்கறி கேட்கிறார், அவருக்கு கொடுக்கிறார். எவ்வளவு உயர்ந்த பக்குவம்! கொடுப்பதில்தான் இன்பம், கொடுப்பதில்தான் இன்பம். அந்த கொடுக்கின்ற கையை நோக்கி இறைவன் கொடுத்து கொண்டே இருக்கிறான். அந்த கொடுக்கின்ற கையாகிய மனதை நோக்கி இறைவன் குடிகொள்கிறான். ஆகவே இறைவன் நம்மை நாடி வந்து நம்முடைய நான் எனது என்ற செருக்கை அறுக்க வேண்டும் என்றால் நாம் கட்டாயம் தர்மத்தை செய்ய வேண்டும் என்று கூறி இந்த அளவிலே இன்றைய சிந்தனையை பூர்த்தி செய்து அமைகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.